கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பெண்மான். ஆதியாகமம் 49ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். நப்தலி விடுதலை பெற்ற பெண்மான், இன்பமான வசனங்களை வசனிப்பான். யாக்கோபு தன் முதிர் வயதில் தன்னுடைய பிள்ளைகளையெல்லாம் கூடி வரச் செய்து கடைசி நாட்களில் உங்களுக்கு நேரிடும் காரியங்களை அறிவிப்பேன் என்று சொல்லி ஒவ்வொருவரை பற்றியும் தீர்க்க தரிசனம் உரைக்கிறதை பார்க்கிறோம். ரூபனை தழும்பிக் கொண்டிருக்கும் தண்ணீருக்கு ஒப்பிட்டார். யூதாவை பாலசிங்கத்துக்கு ஒப்பிட்டார். இசக்கார் இரண்டு பொதியின் நடுவே படுத்து கொண்டிருக்கிற பலத்த கழுதைக்கு ஒப்பிடுகிறார். தானை வழியில் கிடக்கிற சர்ப்பத்துக்கு ஒப்பிட்டு கூறுகிறார். பென்யமீன் பீறுகிற ஓநாய், யோசேப்பு கனிதரும் செடி. ஆனால் நப்தலியை பார்த்து விடுதலை பெற்ற பெண்மான் என்று உயர்த்தி கூறுகிறார். விடுதலை பெற்ற பெண்மான் என்று சொல்லும்போது அதற்கு முன்பதாக அடிமைத்தனத்தில் இருந்திருக்கிறார்கள் என்பது அறிந்து கொள்ள முடிகிறது. நப்தலி என்ற வார்த்தைக்கு மல்யுத்தம் என்று பொருள்படும். நப்தலி யாக்கோபுக்கு ஆறாவது மகன், பில்காளுடைய இரண்டாவது பிள்ளை. யாக்கோபு எகிப்துக்கு போன போது நப்தலியும் தன் குடும்பத்தோடே கூட போனார் என்று பார்க்கிறோம். நப்தலிக்கு 4 குமாரர்கள் இருந்தார்கள். ஆண்டவர் அவரையும் அவர் பிள்ளைகளையும் ஆசீர்வதித்ததினால் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகி கானானுக்கு புறப்பட்ட போது 53,400 பேராய் பெருகி இருந்தார்கள் என்று பார்க்கிறோம். அன்பரே, நீங்களும் உங்கள் வாழ்வை குறித்து பயப்படுகிறீர்களா? நான் வேலை செய்யும் இடத்தில், தங்கும் இடங்களில், என் குடும்பத்தில், என் சுற்றத்தாருக்குள் நான் எங்கு சென்றாலும் என்னை அடிமைத்தனமாக நடத்துகிறார்கள், என்னை பயமுறுத்துகிறார்கள் என்று கலங்கி நிற்கிறீர்களா? ஆண்டவர் உங்களை எல்லா அடிமைத்தனத்தின் நிலையிலிருந்தும் விடுதலையாக்கி பெருகவே பெருக செய்வேன், செழிக்கும்படி உதவி செய்வார். குமாரன் உங்களை விடுதலையாக்க கூடுமானால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. விசுவாசிக்கிற நீங்களும் விடுதலை பெற்ற பெண்மான் தான். நம்புவோமா? ஜெபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நல்ல நாளுக்காக நாங்கள் நன்றி கூறுகிறோம். ஆவியானவரே, அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட நப்தலியைப் போல நாங்கள் விடுதலை பெற்றவர்களாய் பெண்மானாய் ஆசீர்வதிக்கப்பட உதவி செய்த அன்பை நினைத்து துதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.